டேய் டேய் டேய், பொறுமை பொறுமை.
எங்க அப்பா சூப்பர் பிகர்.
என்னடா என்னடா?
அத பாரு, அத பாரு.
டேய், பெண்களை கண்டால் ஏன் இப்படி அலைகிறாய்?
ஐயோ ஐயோ ஐயோ, கரண்ட் கம்பு மாதிரி இருக்குது அந்த பொண்ணு.
டேய், வழுவாய் நான் வந்த வேலை என்ன?
எஜமா தொடத்து கேள. இல்ல நான் தொடத்து கேளு.
என்ன?
நம்ம வந்து ஒரு வாரம் ஆகி போச்சு.
ஆ, உண்மைதான்.
அதனால பொண்டாட்டி புள்ள விட்டு வந்துட்டேன் நான். எனக்கு ஒரு மாதிரி ஆக்குது. அந்த பொண்ணை பார்த்துட்டு போவோம்.
அதற்காக
சொல்றது கேள.
தருதல பயலே, ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம். கடமையை வெற்றி பெற செய்ய வேண்டாம்.
ஆட கடமை குப்பையில போய் சொல்றது கேள.
புறப்பாடு போருக்கு என்ன?
நீ வரையா?
டேய், நீ ஒரு பிடிவாதக்காரன் என்று எனக்கு நன்றாக.
நான் அந்த பொண்ணை பார்த்துட்டு தான் வருவேன் நான். அது
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை அடைந்தே தீர்வாய். ஆகையால் உனக்காக அந்த பெண்ணை சந்திப்போம்.
ஐயோ முதல்ல பாப்பான் போப்பா போ மாட்டோம் பாவல.
புறப்படு. குறுக்கு வயல் சென்று நறுக்கென்று பொறுமை கடலிலும் பெருசு.
ஆனா எங்க வீட்டு ஏறுமா அதை விட பச்சா. ஐயோ ஐயோ, ஏன் வேகத்தை குறைச்சிடுறாங்களே. ஆ அந்த பையன் கூப்பிடாம பாரு. போ.
பொறுமையாகலாம்.
எங்க போருமா? நான் பொண்ணுங்களை பார்த்தா குதிரை மாதிரி ஆயிடுவேன் நான். இல்ல கூப்பிடுறான் பாரு, கூப்பிடுறான்.
பெண்களை
போ போ கூப்பிடுறான் போ வாங்க. நான் பொண்ணுங்களை பார்த்தா
பொறுமையாக இரு. அவள் யார்? எந்த நாட்டை சென்றவள்? அவளுடைய பெயர் கேட்க.
ஏ ஏ இல்ல என்ன அவசரப்படுற? நான் அவசரப்படுறேன். மாலை கேட்டு கேட்டா மாலைய அப்புறம் அவன் என்னடா நினைப்பான்? உன் சாமானுக்கே வை.
போருக்கு செல்ல வேண்டாம்.
இந்த இடத்தெல்லாம் அதெல்லாம் நீ பேசாத, நான் பேசிக்கிறேன். வெயிடாடா வெயிடா.
பொறுமை, பொறுமைக்கு எல்லை உண்டு.
டேய் தம்பி வெயிடா. டேய் இந்த இடத்தெல்லாம் பேச கூடாது.
சரி, நீ நண்பனாகிவிட்டால் உன்னுடைய பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது.
காலைல வை சாமான் வை.
ஆகட்டா.
ஆ தம்பி, நான் என்ன சொல்றேன்னா, நீ திடீர்னு ஓடி போய் அந்த பொண்ணு யாரு, அவ அட்ரஸ் என்ன, அவ பேரு நான் கேட்டு ஓடின்னு சொல்லு.
என்ன?
டேய் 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 எப்படா எஜமா குப்பிலுங்கிற எஜமா என்னடா பாக்குற?
உன்னுடைய எஜமான்
எத்தனை வருஷமாடா நாங்களே போய் போய் பேரு கேட்டுக்கிறோம்.
அதற்காக
ஆ நாங்க போய் பேரு கேட்டு அட்ரஸ் கேட்டு விடுவான்னு சொல்லலாம். இதுக்கு நாலு அடி அடிப்பேன். இதெல்லாம் எங்களுக்கு தேவையா?
கதை எழுதுற வாத்தியார கேள்றான்.
மாத்திரா ஏ வாத்தியா இருக்கிறான் உக்கால போய் அவன் எழுதுவான் இஷ்டத்துக்கு.
அந்த மக்களை எழுதுற என்ன எனக்கு?
அதுக்கு என்னடா பார்த்தா மாத்திரா கேட்டியா? டேய் போய் கேட்பாங்க மாட்டியா?
சரி, நீ ஒரு பிடிவாதக்காரன். ஆகையால் நீ யார்? என் நண்பனாகிவிட்டால் கடல் கடலில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
ஆ கவிதை கவிதை.
முத்துக்களை விட நீ பொக்கிஷமடா. நீ இல்லையே நான் இல்லை.
ஆ
உனக்காக இந்த வேலையை நான் செய்கிறேன். என்ன
தம்பி மெதுவா பேசு. அடே அது உனக்கு அண்ணி மாதிரி.
என்ன?
ஆமா ஆமா. அதுக்கு அதுக்கு இல்ல, நேரா பார்த்து பேசாத, கீழ் குனிஞ்சு பேசு. ஏன்னா எங்க ஊர்ல இது போல சம்பவம் நடந்துச்சு.
என்ன
ஒரு பையன் ரெண்டு ஃப்ரெண்டுங்க, அந்த ரெண்டு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணை சைடு அடிச்சுக்கிறான் ஒருத்தன்.
சரி,
அவன் என்ன பண்ணா லவ் லெட்டர் அவன் கொடுக்கறது பத்தி அவன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து அனுப்பிச்சான். இவன் எதுவுமே குத்து குத்து வந்தான் பாரு, கட்சியில் அவனுக்கு பிக்கப் ஆகி போச்சு. லவ் பண்ணான் பாரு, அவன் நாத்து போட்டு திருப்பி போச்சு. அது மாரி நீ கீழே பார்த்து பேசு, உனக்கு லிங்க் ஆயிட்டு போச்சு.
கதை எங்கோ கேட்டுக்கிற மாதிரி.
ஏன்னா கேட்டிருப்ப.
சரி பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர்?
அது ஒன்னும் இல்லை, கை ஆட்டிங்கிற வேற ஒண்ணு.
எப்பவுமே முன்ன விட்டு பின்னாடி பேசாத, எதுவா இருந்தாலும் நேருக்கு நேராக.
நான் நேரு நேரா பேச தெரிஞ்சிருமாடா. சரி சரி
பெண்ணே,
பெண்ணே, நான் எதுவுமே பேச, அது வாய் தாண்டா தாண்டா.
ஆயா
நீ பேசுறாப்பா, நீ பேசுறா.
பெண்ணே
சொல்லுங்க
நான் எதுவும் பேசுறா.
வரல.
இவன் பயந்துட்டான்பா, இவன் பயந்துட்டான்.
பெண்ணே, எந்த நாட்டு?
ஏய், எதுவுமே பண்ணலப்பா, நான் அப்படித்தான் நின்னுங்க இருப்பேன்.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
என் வாய் நரம்பு தள்ளி அப்படியே
வியாபாரம் முடிச்சு நான் வாய் அடிக்கிறேன்.
ஜாமான நான் ஏன்டா பிடிக்கும் போடா, என் ஜாமானே நான் எடுக்கிறதில்ல அப்பப்போ.
லூஸ் இல்ல.
ஆ
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய டேய் டேய்
எதுவுமே இல்லைப்பா, நான் சும்மா நின்னுப்பா.
உண்மை நான் டைம் ஆகுதுடா, போருக்கு சொல்லணும்.
ஆ ஏன் நான் டைம் நானா ஓட சொன்னா அது ஓட்டு போயிட்டு போகுது. நிறுத்து, ஆமா நிறுத்தி வைப்பா, டைம்ல நிறுத்துப்பா.
சரி சரி சரி. பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா.
உன்னுடைய பெயர்?
ஐயா, இவ்வளவு வேகமா ஓடி வரீங்களே, முதல்ல நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ராஜா, நம்ம இழுச்சி வாயின்னு எட்டி வச்சுக்கிறாங்க, நம்மளே கேட்டுக்கிற அட்ரஸ். சரி பரவாயில்ல, நம்ம அட்ரஸ் சொல்லு.
சரி, மணிமணி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவன் இந்த ஆள வந்தான்.
அப்ப வந்துருவா பாரு.
ஆகையால் நானே உரைக்கிறேன் முதலில். பெண்ணே, மணிமணி நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில பேல வந்தான்.
எங்களுக்கு சொல்றேன்.
விடு, அப்பதான் டேமேஜ் ஆகும். சார் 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 சார்
பெண்ணே, இப்போது உன்னுடைய பெயர்?
கோயிலுமா ஆயமா மினிமா உன் பேர் இல்லாத எதனா ஒண்ணு இருக்கான், அது சொல்ல பாரு.
டேய், ஆயமா மூணாவது.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
வா பொண்ணா நீயா?
ஆமா, நானே தான்.
ஓ my God, முதல்ல தெரிஞ்சிருந்தா உன்னை நான் வந்து பாக்குற சாக்கல உன்னை சைடு அடிச்சிருப்பேன்.
தெரிஞ்சு
எப்படி நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அண்ணன் தம்பி ஃப்ரெண்டுன்னு போறான், அவங்க அக்காவுக்கு சைடு அடிச்சு வந்துடுறான். அது போல தான்.
டேய், குறுக்கு வழியில் செல்லாதே, நேர் வழியில் செல், வெற்றி அடைய.
ஆ நேர்வேல் சொன்னா தான் ஒதுக்கிறாங்க.
அதற்காக படுவாய் பையன்.
குருவேல் தான் போனான். ஆ சரி.
சரி, அவளுடைய பெயர், உன்னுடைய பெயர்?
ஆ ஆ
ஐயா, என்னுடைய பேர் தான் மலர் கொடின்னு சொல்லுவாங்க.
ஓ ஷபாஷ்.
ஆ மலர்.
கொடி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடி.
ஏ ஏன்னாலும் கொடி மாதிரியே ஒல்லியாக்குதுல அப்படியே சுத்திக்குவான்.
ஓ டேய், கதைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வியாகிவிட்டது.
ஆ ஏங்க கடமை கண்ணியன்னு பேசினா வா போலாம் சண்டைக்கு.
ஏய் டேய், கடமை பிறகு பத்தாமரை குளத்தில் புத்த செந்தாமரை பார்த்துவிட்டு வர முடியுமா?
ஆ ஆ
இல்லை கோபத்தால் செல்ல முடியுமா? அவளை சற்று நேரம் தனிமையில் பேசிவிட்டு வருகிறேன். புறப்படு.
ஏ கதையா மாத்திட்டம்மாவா? முதல்ல என்னடா கடமை போனோம் சண்டைக்கு போனோம் வானாடா வானாடான்னா சரி வாடான்னா சரி உனக்காக வரேன் இங்க வந்தான். கட்சியில பொண்ணை பார்த்து பேர் கட்டணும்னா அவன் பிக்கப் பண்ணிட்டான் போ. ஆ ஆ
நண்பா, மறக்க மனம் இருந்தால் உன்னை மறக்க முடியாது.
கவிதை போடுறான் ஆயா
இருப்பது ஒரு மனம், என்னை எப்படி மறக்க முடியாது?
ரத்தம் வரப்போகுது கவிதையா போட்டு போறான்.
ஆகட்டா,
சரி ஏதோ அந்த ஆண்டவன் என்ன உள்ள அனுப்புறான், எதுக்குன்னு தெரியல.
துர்க்கை அம்மன் உன்னை உள்ள அனுப்புகிறார்.
அது எதுக்குன்னு எனக்கு தெரியல.
பார்த்து ஆகட்டா,
ஏன்னா நல்லதுக்காக தான் இருக்கும். சரி நான் போய் வரேன் பாத்துக்கோ. வரட்டா? இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா இப்ப நம்ம சண்டைக்கு போருக்கு போறோம், எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்துட்டு வருவான்.
புறப்படு. ஏன் உண்மைதான், இதுல என்ன சந்தேகம்?
அதனால நம்மளும் எனர்ஜியோடு இருக்கணும். இது எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். இங்க போய் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு அங்க வந்து சண்டைக்கு வந்து அவன் போட்டு போய்க்கின்னு இருப்பான்.
அதற்குத்தான் நீ இருக்கிறாய்.
யாரு ஏ என்னால எதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டு உன் பின்னால் வந்து நிற்கிறேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
எதையும் தாங்கும் இடமடா. பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேய உடம்பு.
சரி அதுக்குதான் கோழி இறக்குறது வேலைக்கு சேரக்கூடாதுன்னு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், பார்த்துட்டு வா, நான் நிக்கிறேன். ஆண்டவா
ஆகட்டா பெண்ணே, அடா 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 அடா, உன்னை பார்த்த உடனே மனமானதே மாறிவிட்டு மலர்கடி.
ஐயா.
இடிச்சிட்டு போறாளே குச்சிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? ஒன்னா சேர்ந்தான். கண்ணால பயக்கிறிய சபை கட்டையா, உன்னால சாட்சி புட்டா வாழப்பட்டையா. இடிச்சிட்டு போறாளே குச்சிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? ஒன்ன சேர்ந்தானே. இடிச்சிட்டு போறாளே குச்சிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம்? ஒன்னா சேர்ந்தானே. ஏன் ஸ்டைல காட்டுற? உன்னை போல பெண்ணொரு இங்க யாரும் இல்ல. கண்ணால பைக்கிறிய சபை கட்டையா, உன்னால சாட்சி பட்ட வாழப்பட்டையா. இடிச்சுட்டு போறாளே குத்துறையிலா.